வணக்கம் மக்களே. மன்னார்குடி பக்கத்தில் ஒரு குக்கிராமத்தில் பிறந்த நடிகர் ராஜேஷ் அவர்கள் மிகவும் மிகவும் ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். இன்றைக்கி வந்து அவருடைய மரணத்திற்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ் உலகமே வந்து கண்ணீர் வடிக்குது அப்படின்னா, அப்போ எந்த அளவுக்கு அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்வு வாழ்வு முறையை வந்து மாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து மிகையாகாது. மன்னார்குடி பக்கத்தில் அணைக்கட்டு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ராஜேஷ் வில்லியம்ஸ் என்கிற ஒரு நபர் வந்து சென்னைக்கு வந்து இங்கே படிக்கிறாரு. பத்தாவதுக்கு மேலே அவர் வந்து படிக்கவே இல்லை, ஃபெயில் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பியூசிலுமே வந்து மூணு முறை ஃபெயில் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் தானாக எல்லாமே படித்து, சுயம்புன்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தானாக படித்து பின்னாடி இங்கேயே வந்து ட்ரிப்ளிகேனில் திருவல்லிக்கேணியில் ஒரு பள்ளியில் ஆசிரியராக வேலை பார்க்குறாரு. அவருடைய ஆசை வந்து என்ன அப்படின்னா சினிமா துறையில் சாதிக்கணும் அப்படிங்கிறதான் எண்பதுகளில். அதுக்காக வந்து சென்னையில் வந்து அப்படியே மெனக்கடுறாரு அந்த ராஜேஷ் வில்லியம் என்ற அந்த நபர். பின்னாடி பாலச்சந்தருடைய கண் பார்வையில் பட்டு அவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா, பாலச்சந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எடுத்த அவள் ஒரு தொடர்கதை அப்படிங்கிற படத்தில் வந்து ஒரு சின்ன கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அப்படியே படிப்படியாக முன்னேறி பாலச்சந்தர் வந்து ஒரு மிகப்பெரிய ஞானி. அவர் வந்து யார் யாரெல்லாம் அறிமுகப்படுத்துகிறாங்களோ அவங்களாம் இன்ன வரைக்குமே ஜொலிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து லேட்டஸ்ட்டாக பிரகாஷ்ராஜ், அதே மாதிரி சிம்ரன், அதே மாதிரி ரஜினி கமல், இவங்கெல்லாம் வந்து நிறையா அறிமுகப்படுத்தி வச்சவர் பாலச்சந்தர். ஸோ அந்த மாதிரி ந நடிச்சுக்கிருந்த பாலச்சந்தர் இவர் ராஜேஷ் வந்து பின்னாடி பாக்கியராஜோட இணைந்து கன்னி பருவத்திலே அப்படிங்கிற ஒரு படம் தான் முத முதல்ல எண்பதுகளில் வெளியில் வருது. இந்த மாதிரி தன்னுடைய சினிமா பயணத்தை துவங்கிய ராஜேஷ் வந்து நடிகராக மட்டும்தான் தெரியும். ஆனால் அவர் வந்து ஒரு சிறந்த திரைக்கதை ஆசிரியர், ஸ்க்ரீன் பிளே ரைட்டர். பாக்கியராஜுக்கு மாதிரி இவர் வந்து ஒரு நல்ல திரைக்கதையை எழுதக்கூடிய ஒரு ரைட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருடைய பன்முகத்தன்மை எப்படி அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஏழ்மை குடும்பத்தில் வளர்ந்தாலும் பின்னாடி தன்னுடைய அறிவை வந்து பயங்கரமாக பெருக்கிக்கிட்டார். அதற்கு காரணம் வந்து அவர் வந்து ஒரு ஒரேசியஸ் ரீடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறையா புத்தகங்களை வாசிக்கக்கூடியது. இவருடைய வீட்டில் வந்து இன்றைக்கும் சொல்லுவாங்க கிட்டத்தட்ட பத்தாயிரம் புத்தகங்கள் இருக்கான். அந்த புத்தகம் அத்தனையும் வாசிச்சிருக்காரு அப்படின்னு. இவருடைய நடித்த சக நடிகர்கள் சொல்லக்கூடிய என்ன இவரை பற்றினா, இவர் வந்து எந்த டாபிக், அது அரசியல், ஆன்மீகம், இலக்கியம், கலை, அறிவியல், நாட்டு நடப்பு, உலக அரசியல், உள்ளூர் அரசியல் எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஒரு நபர். தனக்கு தெரியலைங்கிறது எதுவுமே கிடையாது அப்படிம்பார். நடிகர் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா அவர் இந்த திறமையாளர் திறமையாளர்கள், அறிவுஜீவிகள்லாம் வந்து தான் பக்கத்தில் வச்சுக்கிடுவார். கிரேசி மோகன், கமலஹாசன் யாரெல்லாம் ரெகக்னைஸ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா கிரேசி மோகன், சுஜாதா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு பிடித்த நடிகர் யார் அப்படின்னா ராஜேஷ் தான். அந்த காலத்துலேருந்து மகாநதியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கமலா இவருக்கு ராஜேஷ்க்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் கொடுத்துருப்பாரு. இந்த மாதிரி பல படங்களில் வந்து கமலஹாசன் வந்து தன்னுடைய படத்தில் வந்து ராஜேஷ்க்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நடிகர் ராஜேஷ் வந்து எம்ஜிஆர் சிவாஜியோட ஒரு மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவரே சொல்லுவார், நான் சிவாஜி எம்ஜிஆரை பார்த்து தான் வந்து நான் வந்து சினிமாவுக்குள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அப்படிங்கிறத ஒரு தொழிலை தொடங்குறாரு. சினிமாவிலேருந்து மற்ற துறைக்கு போனவங்க வந்து ரொம்ப விரல் விட்டு எண்ணிடலாம். அதில் வந்து ராஜேஷ் வந்து ஒரு ஆள். அதுலேயும் போய் அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, சாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரியல் எஸ்டேட்டில் நிறைய பேர் இவர்கிட்ட வந்து மாத தவணையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டி லேண்ட்ஸ் வாங்கி பின்னாடி நிலம் வாங்கி வீடு கட்டினவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இவர் வந்து ரியல் எஸ்டேட்டு, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஹோட்டல் பிஸ்னஸ், விழுப்புரம் பக்கத்தில் ராஜேஷ் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஹோட்டல் நடத்தி இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஷூட்டிங் ஹவுஸ் அப்படிங்கிறத, அதாவது ஒரு வீடை கட்டி ஷூட்டிங் நடத்துறதுக்காக வாடகைக்கு விடுறது அப்படிங்கிற கான்செப்டை முத முதல்ல எண்பதுகளை கொண்டு வந்தது ராஜேஷ் தான். இதுக்காக கே கே நகரில் வந்து ஒரு வீடை கட்டி, பங்களா மாதிரி வீடு கட்டி அதை வந்து வாடகைக்கு விட்டார். பல படங்கள் எம்ஜிஆர் நடித்த பல படங்கள், எங்கள் வீட்டு பிள்ளையிலேருந்து கமல்ஹாசன் நடித்த உயர்ந்த உள்ளம் அப்படிங்கிற பல படங்களில் வந்து அவருடைய வீட்டில் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டு, அதே மாதிரி வந்து இந்த மாதிரி வீடு வந்து வா வாடகைக்கு விடுறது இப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்டு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷலைசேஷன் இந்த யூடியூப் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓம் சரவண சரவண பவன அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்தி அதில் ஜோதிடம் அதை பற்றி நிறைய கணிக்கக்கூடிய ஒரு திறமை பெற்றவர். அதை பற்றி கிட்டத்தட்ட இவர் வந்து ஒம்பது புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதில் வந்து முதல் முதல் புத்தகம் அவர் எழுதினது புரியாத புதிய ஜோதிடம் அப்படிங்கிறத அவருடைய புத்தகம். அதுபோக உலக சினிமா பற்றி கிட்டத்தட்ட ஒரு நாலு புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கிட்டத்தட்ட வீட்டில் மட்டுமே ஒரு பத்தாயிரம் புத்தகங்கள் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத பற்றி நிறைய தொண்ணூத்தொம்பது வயசு வாழ்றது எப்படி அப்படின்னா நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வாழ்றது அப்படின்னு சொல்லியும் அந்த மாதிரி ஒரு சிறந்த நல்ல மனிதர். அதை காட்டிலும் என்ன அப்படின்னா ஒரு ஒழுக்க சீலர். சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எல்லாமே இலவசமாக கிடைக்கும். தண்ணியிலேருந்து மதுலேருந்து மாதுலேருந்து எல்லாமே கிடைக்கும். போதை வஸ்துக்கள்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்க எல்லாமே. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் அடிக்ட் ஆகாமல், குறிப்பாக நடிகைகள் கிசு கிசு அந்த மாதிரி காதல் வலை விழுகிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாமல் ஒழுக்க சீலலாக வாழ்ந்தவர் வந்து நடிகர் ராஜேஷ். அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அவரை பற்றி அவர் நிறைய பல யூடியூப் வீடியோவில் பேசியிருக்காரு. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி, மனைவி எப்படிங்கிறவ எப்படின்னா நண்பன், தோழி, அம்மா, அப்பா, பல வகையில் வந்து அந்த மனைவி வந்து ஈடே ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி, அதே மாதிரி கணவனையும் வந்து அவர் சொல்கிறாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் தான் வந்து இது. மனிதர்களை பற்றி நிறைய அனாலிசிஸ் பண்ணவர், இந்த பிரபஞ்சத்தை பற்றி நிறைய அனாலிசிஸ் பண்ணவர், ஸ்டார்ஸு, கோள்கள் அப்படிங்கிறத பற்றியும் எல்லாமே விதி அப்படிங்கிறத பற்றியும் நல்ல ஒரு அபிப்பிராயம் உள்ளவர். ஆரம்பத்தில் கிறிஸ்துவ மதத்தில் பிறந்திருந்தாலும் பின்னாடி வந்து இந்து மதத்தை பற்றி நிறையா படித்து அதில் வந்து தன்னுடைய நிறைய அந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசு இவருக்கு வந்து இறக்கலைன்னா கூட, ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா அது தெரியவே தெரியாது. அவர் வந்து நிறையா எல்லாத்தையும் கணிச்சவர், தன்னுடைய எதுவுமே கணிச்சிருக்காரு. ரெண்டு விஷயம் கணிச்சது வந்து தனக்கு நடந்திருக்குங்கிறார். ஒன்று வந்து எனக்கு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே வாழன்னு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எனது மரணம் வந்து ரொம்ப எளிமையாக இருக்கணும், சிம்பிளாக இருக்கணும், நைட்டு படுத்தா காலைல உயிர் போயிடணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ அது ரெண்டுமே அவர் வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இவர் வந்து இயக்குனர் மகேந்திரன் அவருடைய ரிலேஷன். ஆனால் எந்த ஒரு காலகட்டத்திலையும் மகேந்திரனுடைய தூரத்து உறவு அப்படின்னு சொல்லி எங்கேயுமே கா இது கேட்டதில்லை, ரெக்கமெண்டேஷன் கேட்டதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாமே தன்னுடைய சுயமான முயற்சியால் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாக்கியராஜுடைய ஃப்ரெண்டெல்லாம் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ், கமலஹாசன் இவங்கெல்லாம் வந்து ஒரு நெருங்கிய நண்பர்கள். பார்த்திபன் இவங்கெல்லாம் சினிமா உலகில் ஒரு நெருங்கிய நண்பர்கள். அதை காட்டிலும் அரசியலில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மீது ஒரு தீவிர விசுவாசம் கொண்டவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் ஜானகி அம்மாள் தேர்தல் நின்று அதுக்காக வந்து பிரச்சாரம் பண்ணார். பின்னாடி எடப்பாடியார் அதிமுகவும் பிரச்சாரம் பண்ணார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அரசியல் நாட்டம் கொண்டவர். அதே மாதிரி காரல் மார்க்ஸை படித்து தான் வந்து இவர் வந்து நிறைய தன்னுடைய இதில் சோசியல் இதை பற்றி மார்க் கொள்கைகளை கொண்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்காகவே லண்டனில் போய் காரல் மார்க்ஸுடைய அந்த சமாதியை போய் பார்த்துட்டு வந்தவர் அப்படின்னு கூட இவர் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஈடுபாடு கொண்டவர். இவர் நடித்த படங்களெல்லாம் பற்றி பேசினா நிறைய பேசலாம். கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியை நடிக்கிறதுலேருந்து போலீஸ் அதிகாரி நடிச்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். படங்களில் போலீஸாக நடிச்சிருக்காரு. அதே மாதிரி அரசியல்வாதி, டிப்பிக்கல் அரசியல்வாதி, இந்த இந்திய அரசியல்வாதி எப்படி ஒரு வில்லங்கத்தனம் பண்ணுற அந்த கேரக்டருக்கு வந்து இவர் வந்து ஒரு நல்ல பொருத்தமான ஒரு கேரக்டர். கமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எடுத்த சத்யா அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் அரசியல்வாதி எப்படி இருப்பார் அப்படிங்கிறதுக்கு மிக கணக்கச்சிதமாக நடிச்சிருப்பார். அதேமாதிரி ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்திருக்காரு. தமிழ், மலையாளம், அதே மாதிரி தெலுங்கு இதிலெல்லாம் கூட சின்ன சின்ன கேரக்டர்ஸ்லாம் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் வந்து அச்சமில்லை அச்சமில்லைன்னு சொல்லி பாலச்சந்தர் வந்து இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நடித்த படம். நான் சின்ன பிள்ளையில வந்து பார்த்துருக்கேன் அந்த படம். அந்த படம் எனக்கு வந்து சின்ன பிள்ளையில இருக்கையில் எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா அது என்ன படம் என்ன அப்படின்னு சொல்லி. அப்போலாம் நம்ம வந்து கமல், ரஜினி அந்த மாதிரி நான் வந்து நாலாவது அஞ்சாவதாக படிக்கையில் இந்த படம் பார்த்துருக்கேன். அப்போ புரியலை. ஆனால் இப்போ அந்த படத்தை பார்த்தா அது வந்து எவ்வளோ ஒரு பெரிய தீர்க்க தரிசனமான ஒரு படமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன அப்படின்னா, சாதாரண ஒருத்தன் வந்து ஒரு கிராமத்தில் இருப்பான். அந்த இதில் அந்த மக்கள் சேர்ந்து அவனை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, அவன் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சராக இருப்பான். அவன் வந்து அந்த கிராமத்து மக்கள் வந்து அரசியல் தான் சரியில்லைன்னு சொல்லி அவனை வந்து தேர்ந்தெடுத்து எம்எல்ஏ ஆக்குவாங்க. ஆனால் அவன் என்ன செய்வான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்எல்ஏ அரசியல் ஆ ஆனதுக்கப்புறம் எல்லா விதமான ஊழல், லஞ்சம் இதெல்லாம் செய்வான். அவனை வந்து கொலை செய்கிறது தான் கதை. அதை வந்து ஒரு சாதாரண அதே ஒரு பெண், அவங்க தான் சரிதா, அவங்க வந்து கொல்லுவாங்க. அது பாட்டெலாம் கூட அருமையாக இருக்கும். ஓடுகிற தண்ணியில் அப்படிங்கிற பாட்டு இன்ன வரைக்கும் இளையராஜாவோட பாட்டு அருமையாக இருக்கும். இந்த படத்தை எடுத்தது வந்து பாலச்சந்தர். இந்த படத்தை கதை எழுதி முடிக்கையில் யாரை போடலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அவர் ராஜேஷ் தான் ஃபிக்ஸ் பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கேரக்டருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு எளிமையான ஒரு கிராமத்தை இருந்து அரசியல்வாதி ஆனோடனே அவருடைய முகம் எப்படி மாறுது அப்படிங்கிறதான் இந்த கதை. ரொம்ப அருமையாக எடுத்திருப்பாங்க. அச்சமில்லை அச்சமில்லை இன்றைக்கி யூடியூப்லலாம் இருக்குது பாருங்கள். பாலச்சந்தர் மாதிரிலாம் வந்து ஒரு இயக்குனர் வந்து நம்ம தமிழ் சினிமா கிடைச்சது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன் அப்படின்னா இந்த படம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பின்னாடி நடக்கிறது முன்னாடியே சொன்னது. அதேமாதிரி அதே பாலச்சந்தர் தண்ணீர் தண்ணீர் அப்படின்னு ஒரு படத்தை நடிச்சிருப்பார். அதுலேயும் இவர் நடிச்சிருப்பார். தண்ணிக்காக வந்து ஒரு மக்கள் வந்து எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன கேரக்டர்லாம் நடிச்சு எந்த கேரக்டர் நடித்தாலும் சரி அதில் அப்படியே கணக்கச்சிதமாக பொருந்தக்கூடியவர் தான் வந்து ராஜேஷ். அதே மாதிரி இவரை பற்றி நிறையா சொல்லலாம்.
இது இப்போ ஒரு மனிதன் இறக்குறான் அப்படின்னா இந்த சமூகத்துக்கு அவன் வந்து விட்டு செல்வான். அதாவது என் வாழ்க்கை இது, இதுலேருந்து நீ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னால் நடிகர் ராஜேஷோட வரலாறு, அவருடைய மரணத்திலேருந்து நாம் என்னெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஏழ்மையான ஒரு மனிதர் ஏழ்மையிலிருந்து பிறந்து இன்றைக்கி வந்து ஒரு சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய கடினமான உழைப்பு, தனித்திறன். இதை நமக்கு வந்து கற்றுக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து ஏழையாக பிறந்துட்டேன், எங்கள் அப்பா அம்மா வந்து வசதி இல்லை, நான் அதனால் படிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவர்களுக்கெல்லாம் வந்து ராஜேஷோட வாழ்க்கை வந்து ஒரு முக்கியமான ஒன்று. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா, பத்தாம் கிளாஸ் கூட சரியாக படிக்காத ஒருத்தர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சராக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அறிவு எதை கொடுத்தாலும் எதை பேசுனா எதை பற்றி பேசினாலும் பேசுகிற அளவுக்கு திறமை இருக்குது. அப்போ அதுக்கு வந்து ஸ்ட்ராங் ஒரேசியஸ் ரீடிங், அதாவது வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கம், புத்தகத்தை வாங்கி வாங்கி படித்து இது பண்ணுறது. ஸோ இதனால் ஏழ்மை அப்படிங்கிற அந்த குறை சொல்கிறத விட்டுட்டு ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா புத்தக வாசிப்பு, படிப்பு வந்து பள்ளி படிப்பு படித்தா தான் பெரிய ஆளாகணும் அப்படின்னு கிடையாது. அது ரெண்டாவது பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒழுக்கம், அதாவது அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எல்லாரும் புத்தராக முடியாது, எல்லாரும் மகாத்மா ஆக முடியாது. ஏன் புத்தரை புத்தராகவும் ஏன் மகாத்மா மகாத்மா காந்தின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு உள்ள போதும் தாங்க வந்து தங்களுடைய பாதையை மாறாமல் அதே இதை கெட்டு போகாமல் அப்படியே இருந்தாங்க. அதே மாதிரி தான் வாய்ப்புள்ள போது எவன் ஒருத்தன் வந்து ஒழுக்க சீலமாக இருக்கானோ அவன் தான் சிறந்த மனிதன்பாங்க. அந்த மாதிரி ராஜேஷ் வந்து தான் நினச்சிருந்தா தனக்கு பணம் இருக்குது, புகழ் இருக்குது, பேர் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுலேயுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தவர். நல்ல பணம் இருந்திருக்கு. அவர் வந்து நினச்சா என்ன வேணுமானு செஞ்சுருக்கலாம். ஆனால் அதெல்லாம் அதெல்லாம் செய்யவே கிடையாது. ஒழுக்க சீலமாக உடல் ஆரோக்கியத்துக்காக ரொம்ப கட்டுப்பாடாக வாழ்ந்திருக்காரு. அந்த இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவர் வந்து இப்போ எழுபத்தஞ்சி வயசானால் கூட பயங்கரமான பிஸியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பக்கம் யூடியூப்பில் வீடியோ போடுறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவி சீரியலில் நடிக்கிறது, சினிமாவில் நடிக்கிறது, இந்த மாதிரி அது மேடை பேச்சு, இந்த மாதிரி அதே மாதிரி புத்தகங்கள் எழுதுறது. அப்போ ஒரு மனிதனுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்போ தூங்குவார், எப்போ அடுத்தடுத்து அது தயாராவார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி இளைஞர்கள் வந்து தங்களுடைய நேரத்தை வந்து விரயம் பண்ணுறதெல்லாம் பார்க்கல. நீங்கள் ராஜேஷ் எழுபத்தஞ்சி வயசில் எப்படி இருந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி நேர்மையான ஒரு மனிதர், மனசில் பட்டதை அப்படியே பேசக்கூடியவர், யாருக்கும் தீங்கு கேடு கெடுதல் இதெல்லாம் செய்யாமல் இருந்தவர். இதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்கலாம். இந்த மாதிரி நல்ல பண்புகள் கொண்ட ஒரு மனிதர். அவருடைய ஆத்மா சாந்தியிட இறைவனை வேண்டிக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.